என்னப்பா ஏதோ கிச்சன்ல உருட்டிட்டு இருக்க? ஏன் சமையல் கட்டல? ஓ, இன்னைக்கு சண்டேவா? உங்க சமையலா?
ஆமாம்மா, காலையிலேயே சர்ப்ரைஸாக பண்ணலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே கிளம்பி வந்துட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நான் உங்கள் தீபு ஹரி. சொல்ல மறந்துட்டீங்க.
நான் உங்களுடைய தீபு ஹரி.
இல்லை, எப்பவுமே உட்காந்து செய்வோம். காலையில நீ எதுக்கு ரெடி பண்ணல சண்டேன்னு பார்த்தேன். இன்னைக்கு கொஞ்சம் யோசிக்கிறேன் இருந்தேன். நான் கொஞ்சம் லேட் ஆச்சு.
என்னப்பா இது? ஏதோ இந்த கிழங்கு மாதிரி. இது ஆழ்வழி கிழங்கா மரவள்ளி கிழங்கா?
ஆழ்வள்ளி கிழங்கு இல்லை, இதுக்கு பேர் தான் ஏரோப்ளேன்.
ஏரோப்ளைன் பா, மரவள்ளி கிழங்கு மாதிரியே இருக்கு.
மரவள்ளி கிழங்கு இல்லைப்பா, இது பேர் முடவாட்டுக்கால் கிழங்கு. ஆக்சுவலாக அது வந்து உரிச்ச கோழி மாதிரி.
இங்க பாருங்களேன்.
இதுதான் முடவாட்டுக்கால் கிழங்கு.
ஓ, இங்க பாருங்க, இது பேர் முடவாட்டுக்கால் கிழங்கா?
இது அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, இது அரை மணி நேரத்துக்கு பின்னாடி. கமல் சொல்ற மாதிரி.
ஓ, தோல் சீவி வச்சிருக்கீங்களா? என்னடா இது ஏதோ கடிச்சு குதறி வச்ச மாதிரி இருக்குன்னு பார்த்தேன். என்ன பண்ண போறீங்க இதை வச்சு?
இது சாதாரண கிழங்கு இல்லப்பா, இது பேர் முடவாட்டுக்கால் கிழங்கு.
ஆ
இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு ஆட்டுக்கால் நம்ம சாப்பிட்ற மாதிரியே ஒரு கணக்கு. இது வந்து மலைப்பிரதேசங்கள்ல பாறைகளோட இடுக்குல வளரும்.
ஆ, வாவ், சூப்பர்.
இது எல்லா இடத்துலலாம் கிடைக்காது, நீ நினைச்ச நேரத்துலையும் கிடைக்காது. இது அந்த மக்கள் வந்து இதெல்லாம் எங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மலை மக்களுக்கு மட்டும் தான் தெரியும். அவங்க தான் வந்து இது பார்த்து சேகரித்து வச்சு நம்மளுக்கு வந்து தேவைப்படுறப்ப விற்கிறாங்க.
இதோட ஷேப் பாருங்கப்பா, டால்பின்ஸ் திமிங்கலம் மாதிரியே தெரியுது எனக்கு.
புரியுதுங்களா? என்ன இது
அப்ப இந்த கிழங்குக்கு அவ்வளவு வேல்யூன்னு சொல்றீங்க.
எனக்கு ஏதோ ஆமா, இது என்ன சொல்றாங்கன்னா, இந்த கிழங்குல 4000 விதமான நோய்களை வந்து தீர்க்கிறதுக்கான சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. மெயினா பார்த்தோம்னா, முக்கியமா என்ன பார்த்தோம்னா, வாத நோய்கள், முட்டி வலி, கால் வலி, இந்த வாத நோய்கள் இருக்குல்ல, இந்த வாத நோய்களுக்கு வந்து இது வந்து முக்கியமா வந்து இது தீர்க்குது. நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து உனக்கு இருக்குதுன்னு தெரியும்.
ம், தெரிஞ்சிருச்சு. நீங்க வாதனாய் சொல்றப்பயே தெரிஞ்சிருச்சு. எல்லாம் எனக்காக தான் செய்றீங்கன்றது எனக்கு நல்லா தெரியுது. பா, ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் எடுக்கணும்பா.
உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உயிரில் உசுறு ஒட்டி இருப்பது உனக்காக.
ஐயோ எப்பா, நான் இந்த கிழங்கு சாப்பிடுறேன்ப்பா. போங்கப்பா அடுத்ததுக்கு.
சரி சரி, இந்த கிழங்கு வந்து இதை நம்ம என்ன பண்றோம், தோல் சீவி குருமா வைக்கிற மாதிரி வச்சிடும். ஆக்சுவலாக என்னன்னா, இது சூப் வச்சு சாப்பிடுவாங்க. நம்ம வந்து நல்லா வேக வச்சு கொஞ்சம் திக்கா தண்ணியாக இருந்தால் சூப்பு சாப்பிட வேண்டியதுதான். திக்கா இருந்தால் காலையில் இட்லி, சிக்கன் குருமா, மட்டன் குருமா மாதிரி இன்னைக்கு ஆட்டுக்கால் முடவாட்டுக்கால் குருமா இன்னைக்கு நம்ம வீட்டில்.
ஓகே, அப்ப நீங்க முடவாட்டுக்கால் குருமா வைங்க, நான் இட்லி ஊத்துறேன்.
ஓகே, நீ போயிட்டு ஃப்ரிட்ஜில் இருந்து கருவேப்பிலாம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
வாங்க, முடவாட்டுக்கால் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
முதல்ல தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி, முடவாட்டுக்கால் கிழங்கு வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து இப்படியே போட போகிறது கிடையாது. நம்ம வந்து இதாக கூட கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து வச்சு மிளகு, சோம்பு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்க போகிறோம். இது வந்து தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், சோம்பு, கிராம்பு. பாரு, சோம்பு கிராம்பு நல்லா இருக்குல்ல ரைமிங்க.
ம்,
பட்டை லவங்கம் சோம்பு கிராம்பு, பட்டை லவங்கம் சோம்பு கிராம்பு. ஓகே, இது தாளிக்கிறதுக்கு. இதெல்லாம் வந்து அரைக்கிறதுக்கு. அரைக்கிறது எப்படி நம்ம காட்டுவோம். முதல்ல வந்து நம்ம வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். இது வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சு சுண்டணும். எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு அப்போ தான் அதோடைய பவர்ஃபுல்லாக நமக்கு வந்து நல்லா கிடைக்கும். முதல்ல வந்து நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுக்க போகிறோம்.
மிஸ்டர் செஃப் ஹரிகிருஷ்ணன் முடவாட்டுக்கால் குழம்பு வைக்க போறார். இன்னைக்கு ஒரு புடி.
அடுப்பு பற்ற வச்சதும் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம ஊற்ற போகிறது செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்.
ஏப்பா இரு இரு, இது கடல் எண்ணெய் தானே?
ஆமாம்மா, கடல் எண்ணெய் தான்.
அப்புறம் நல்லெண்ணெய் சொல்றீங்க?
நல்ல எண்ணெய்ன்னு சொன்னோமா, நல்லெண்ணெய் இல்லைம்மா.
ஓ, அந்த நல்லெண்ணெயா? சரி சரி சரி,
நல்ல எண்ணெய், செக்கில் ஆட்டின சுத்தமான நல்ல கடல் எண்ணெய் அப்படி வருமா?
ஓகே
சரி, இது போட்டதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடு ஏறணும். சூடு ஏறினதுனையும் நம்ம தாளிக்கு வச்சிருக்க அதே ரைமிங்கான பட்டை லவங்கம் கிராம்பு சோம்பு போட போகிறோம். போட்டாச்சு. நல்லா பொரிஞ்சு வரணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. இது வந்து எனக்கு பிடிச்ச என்னோட ஜபார் பாய் சொன்னது. வெங்காயம் தாளிக்கும் போதே அது எப்படி இருந்தாலும் வதங்கும் போது அது நல்லா பொரிஞ்சிடும். ஸோ நம்ம வந்து இந்த வெங்காயத்தெல்லாம் அப்படியே போட்டுக்குவோம். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள எல்லாம் அதோடைய கன்சிஸ்டன்சி, அதோடைய எசன்ஸ்லாம் ஃபுல்லாக இதில் வந்துடும். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, தைரியமாக செய்யலாம்.
ஸ்டார்ட்.
வெங்காயம் இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து அடுத்த முக்கியமான ஒரு பொருளான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கிறோம். போட்டாச்சு. அதை நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கிறோம். ஃப்ளேமை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கீழே போய் அவன் இந்த குண்டான் கூட ஒட்டிக்குவான். அவன் ஒட்டிக்கினான்னா அப்புறம் எங்கள் பொண்டாட்டி என்னை ரொம்ப திட்டுவாங்க. அதை அப்படியே ஒரு கிண்டு கிண்டினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளியை போட்டுக்கிறோம். தக்காளி போட்டு தக்காளி வதங்குற வரைக்கும் கொஞ்ச நேரம் ரொம்ப சிம்மரில் வச்சு அதை நம்ம அப்படியே மூடி வச்சிட போகிறோம். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு பண்ணிட்டோம்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும்.
ஆமாவா?
ஆமா ஆமா
பாரு, இவ்வளோ நாள் அந்த தக்காளியை நான் அடுப்புல குத்தி குத்தி விட்டுக்கிட்டு இருப்பேன். ஒரு அரை டீஸ்பூன் உப்புனால அதுவே வதங்கிடுமா?
ஆமா. அது என்ன ஆமாவா?
அது உங்களுக்கு நான் சொல்லவே இல்லைல்லப்பா.
ம்,
ஒரு 2 நாளா ஒரு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கேன்ப்பா. அந்த ஷார்ட்ஸோட நேம் ஆமாவா ட்ரோல். அந்த ஆன்ட்டி சூப்பரா பேசுறாங்க.
அப்படியா?
அவங்க ஷார்ட்ஸ்ல இந்த ஆமாவா அப்படி சொல்லாம எந்த ஷார்ட்ஸும் போட மாட்டாங்க.
Very good very good.
அதை பார்த்ததுல இருந்து எதுக்கேத்தாலும் எனக்கு ஆமாவா ஆமாவான்னு கேட்கணும்னே ஆசையா இருக்குப்பா.
பாருப்பா, எல்லாருக்குமே எவ்வளோ திறமைகள்லாம் இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேருக்கு திறமைகள் இருந்துட்டு தான் இருக்குது. அது வதங்கத்துக்குள்ள நம்ம முடவாட்டுக்கால் கிழங்கு, இந்த மிளகு, சோம்பு, வெங்காயம். வெங்காயம் எதுக்கு போடுறோன்னா கிழங்கு அரைக்கும் போது அதில் வந்து கொஞ்சம் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் திரி திரி இதுவாகிடும். ஸோ அது வெங்காயம் இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்ந்து அரைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். இதெல்லாம் டிப்ஸ் பண்ணுங்க, டிப்ஸுங்க, நோட் பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க.
ஃப்ரீயா குடுக்குறாரு எங்க வீட்டுக்கார் டிப்ஸு, அதை நீ வாங்கி போட்டுக்கோ.
பப்ஸு.
பப்ஸு.
இது என்ன பண்ண போகிறோம் நம்ம, சரியா? இதை வந்து நம்ம வந்து ரொம்ப மைஸாக மாவு மாதிரி இல்லாமல், நைஸாக மைய பேஸ்ட் மாதிரி இல்லாமல், ரொம்ப திரி திரியாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமான பதத்துக்கு வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். இல்லைன்னா கிரேவியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி திரி திரியாக தெரியும். ஸோ ஸ்டார்ட். அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா ரொம்ப இதுவாக இல்லாமல், ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் இதுவாக வந்து அரைச்சிட்டோம். அரைச்ச விழுதை இதில் விழ வைக்கணும். போட்டு அப்படி ஒரு கிண்டு, இப்படி ஒரு கிண்டு, நல்லா கிண்டி. இப்போ ஃப்ளேம் பார்த்தோன்னா ரொம்ப சிம்மரில் தான் இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப அடி பிடிச்சிடும். ஸோ அடி பிடிக்காமல் செய்கிறதுன்றது ஒரு முக்கியமான ஒரு கலை தான். அடுத்து நம்ம வந்து இதுக்கு வந்து மிளகாத்தூள் போட போகிறோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறமா கறி மசாலா போடுறோம். கறி குழம்புனால அது கறி மசாலா கண்டிப்பாக இருக்கணும்.
நீங்க வைக்கிறது முடவாட்டுக்கால் குழம்பு, கறி குழம்புன்னு என்ன ஏமாத்தாதீங்க.
இது ஒரு சைவ கறி குழம்புமா. அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான உப்பு ஒரு முக்கால் போட்டுக்குவோம். தேவையான அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு இது கொஞ்ச நேரம் வதங்க வேண்டும். இது நல்லா வதங்க வேண்டும். கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் இது நல்லா வந்து மூடி வச்சு வதங்கி, அதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு வேக விட போகிறோம்பா. இவ்வளோதான்ப்பா. நல்லா கொதிச்சு சுண்டி இதை பாருங்க, நல்லா நல்லா கிரேவி குழம்பு நல்லா சிக்கன் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சு. இதை நம்ம அப்படியே வந்து பசங்க ரெடியாக இருக்கிறாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிட்டு பசங்களா ரெடியா? உட்காருங்க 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 உட்காருங்க. குழம்பு ரெடி. இட்லி முடவாட்டுக்கால் குழம்பு. வாமா வாமா, நீ வந்து. ஓகே சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க.
சூடா இருக்கு, பத்திரம்.
கௌஷிதா உங்களுக்கு இட்லி நான் எடுத்துக்கிறேன். அதுல இருந்து நீ சாப்பிட்ட அப்புறம் தேவையான பார்த்துக்கலாம். அப்படிங்க சாப்பிடுங்க.
சூடா இருக்கு, பார்த்து சாப்பிடுங்க. எப்படி இருக்கு கௌஷிக்?
நல்லா குழம்பு தொட்டு சாப்பிடணும். இது வந்து எல்லா நிறைய டிசீஸ்லாம் வந்து ரொம்ப நல்லது. மெடிசல் பெனிஃபிட் அதிகம், சரிங்களா?
கௌதம் உனக்கு பிடிச்சிருக்கா?
நீ வேற கோல்டா இருக்குன்னு இதெல்லாம் பாரு, நல்லா மிளகு சீரகம்லாம் போட்டுருக்கு, எல்லா சளியும் வெளியே வந்துடும். என்ஜாய் கரோ. ஓகே, நம்மளும் சாப்பிட்ருவோம்.
சொல்லுங்க செஃப், நீங்க வச்ச முடவாட்டுக்கால் குழம்பு எப்படி இருக்கு?
முடவாட்டுக்கால் குழம்பு நல்லா இருக்கு. இதில் வந்து நம்ம வந்து புளிப்பு சுவை கம்மியாக தான் போடணும். ஏன்னா மெடிசனல் பெனிஃபிட் இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பு கம்மியாக போட்டால் தான் வந்து அது நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், புரியுதுங்களா? அதனால இதில் தக்காளியெல்லாம் கம்மியாக போட்டுருக்கோம். இது நம்ம வெறுமனே சூப்பாக குடிச்சா நல்லா சூப் மாதிரி குடிச்சிடலாம். சரி, ஓகே. நீங்களும் இதே மாதிரி பார்த்து முடவாட்டுக்கால் கிழங்கு செஞ்சு அவங்க வீட்டில் இருக்கிற கை கால் வலி நிறைய டிசீஸ்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு பாருங்க. Thank you. நான் உங்கள் தீபு ஹாரி. நீ சொல்லுமா.
ஓகே, இன்னைக்கு நம்மளுடைய சண்டே டிஃபன் முடவாட்டுக்கால் குழம்பு இட்லி. பசங்கள்லாம் நல்லா ஜாலியாக சாப்பிட்றாங்க, நானும் சாப்பிட போகிறேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த குழம்பை ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. பாய். என் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் என்கிட்ட சொல்லணும்னா சொல்லுங்க. ஏதாவது டவுட் கேட்கணுன்னாலும் என்கிட்ட இந்த கமெண்ட்ஸ் மூலியமாக கேளுங்க. Thank you. Bye.
Bye bye.